வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குன்றதை பார்த்துடலாம் வாங்க. நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யும் போதும் ரொம்பவே பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்கிறது கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்த செய்யும் போதும் திட்டமிட்டு உங்களோட திறமையை வெளிப்படுத்தி செய்யும் போது உங்களுக்கு அதில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புனித யாத்திரை மேற்கொள்வது மூலயமா உங்களுடைய மன ஆரோக்கியம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு நாளைய தினத்தில் வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்கும்னு பார்த்தா, உங்களோட பணியிடத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வேலைகளை நீங்கள் அவசர அவசரமாக செய்யாமல் பொறுமையாக செஞ்சாலே போதும். அண்டு பிஸ்னஸில் வந்து தொழில் சார்ந்த அணுகுமுறை நிச்சயமாக தேவை, ஓகேங்களா? ஏனோ தானோன்னு இருக்க வேண்டாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட லைஃப் பார்ட்னரோட ஃபீலிங்ஸை முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களோட டைமை அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது வந்து உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் கொடுக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே நல்லது. தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கும். தேவையற்ற செலவுகள் வந்தால் அதை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு ரொம்பவே நீங்கள் அமைதியாக இருந்தால் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக இருக்கும். பதட்டப்பட்டு நாளைக்கு வந்துட்டு உங்களோட மகிழ்ச்சியை நீங்களே கெடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? பொறுமையாகவும் அமைதியாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக நாளைக்கு உங்களுக்கு பல்வலி மற்றும் தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃபுட்டு ஹேபிட்டில் கவனம் செலுத்துங்க, ஓகேங்களா? எப்போவுமே எடுக்கிற ஃபுட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. ஹெல்தி ஃபுட் எடுங்க, ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.